திறவுகோல் ஜெபம் அது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பொருளாதாரத்தின் ஆசீர்வாதத்துக்காக நம்ம தொடர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் சில வசனங்களை சொல்லி நம்முடைய ஜனங்களை எல்லாம் இன்றைக்கி ஆசீர்வதித்து ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஏவுதல் வந்தபடினால இன்றைக்கி நம்ம எல்லாம் சில வார்த்தைகளை நான் உங்களிடத்தில் சொல்லி அந்த வார்த்தைகளின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் பலிக்கும்படியாக, அந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய சந்நிதியிலும் காலங்காலமாக தங்கி இருக்கும்படியாக அந்த வசனங்களை எல்லாம் நான் சொல்லி நான் இன்றைக்கி ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் எல்லாரும் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் உள்ள ஒன்று முதல் ஒன்று முதல் உள்ள பதினைந்து வசனங்களில் சில வசனங்களை நான் உங்கள் மேலே சொல்லி இன்றைக்கி ஜெபிக்க விரும்புகிறேன். இருபத்தி எட்டாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை ஒருத்தர் வாசி.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தியத்திற்கு உண்மையாய் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ம் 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 சத்தத்திற்கு ஆ ம் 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 உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால். சத்தமும் ஒன்று தான், சத்தியமும் ஒன்று தான். அல்லேலூயா. அந்த சத்தமும் ஒன்று தான், சத்தியமும் ஒன்று தான். சத்தியத்துக்கு செவி கொடுக்கணும். வேதத்தில் புதிய ஏற்பாட்டில் இருக்குது, சத்தியத்திற்கு செவி கொடுக்காதபடி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். படிச்சிருக்கீங்களா? இந்த வசனம் இருக்குது, இப்படி ஒரு வசனம் இருக்குது. சத்தியத்திற்கு என்ன பண்ண மாட்டாங்களாம்? செவி கொடுக்காதபடி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம். அப்போது கட்டுக்கதைகள், கட்டுக்கதைகள்னா பிணையப்படுகிறது, நடந்தது போல சொல்லப்படக்கூடிய காலம். அதுக்கு எல்லாருக்கும் கேட்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஹல்லேலூயா. அப்போது நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. அப்போது அந்த செவி கொடுத்தல் உத்தமம் அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்குது. நீங்கள் இந்த நாளில் இன்னைக்கு காலையில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை மேன்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி கொடுத்தார். அதனால் நான் சொல்கிறேன், இன்றைக்கி உங்களுக்கு இந்த நாட்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மேன்மை உங்களுக்கு தேடி வரும். மேன்மை அப்படிங்கிறது ப்ரொமோஷன், ஹானர் இப்படிலாம் இருக்குது நிறையா. அப்போ வந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அற்பமாய் பார்க்கிற ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை தேடி வரும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்போ சில நேரங்களில் மனிதர்கள் மேன்மைக்காக, ஒரு ப்ரொமோஷனுக்காக, ஒரு ஹானருக்காக, ஒரு பதவிக்காக, பதவி உயர்வுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க.
எவ்வளவோ முயற்சி பண்ணி அது நிறைவேறாத பட்சத்தில் வெக்ஸ் ஆகுறாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில உயர்வுகளை எதிர்பார்த்து உயர்வு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தார். நியாயமாக அவருக்கு ஒரு உயர்வு வரணும். அந்த உயர்வு வரலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய உறவினருக்கு இந்த எம்டி கொடுத்த உடனே ரொம்ப வெக்ஸ் ஆகி, இனி வேலைக்கே போக மாட்டேன், கூலி வேலைக்குனாலும் போயிடுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி டயலாக் பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமை தான் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் நீ இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுற? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசப்படுறதும் எளிது, கோவப்படுறதும் எளிது, ஆனால் பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு ஒரு கோபம் வரும்பொழுது நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள் பார்ப்போம். உங்களுக்கு ஒரு கோபம் வரும்பொழுது உங்கள் வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி உட்காருங்க பார்ப்போம். அல்லேலூயா. அப்போது நெப்போலியன் போனபார்ட் நெப்போலியன்கிட்ட போய் கேட்டாங்களாம், நீங்கள் இந்த உலகத்திலேயே மிகப்பெரும் சிறந்த வீரராக இருக்கிறீங்க, நீங்கள் ஜெயிக்க முடியாத ஆள் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். ஆமாம் இருக்குது, நான் ஜெயிக்க முடியாத ஆள் இருக்குது, அவனை ஜெயிக்கவே முடியலை, நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அவன் என்னை விட ஒரு பெரிய வீரனாக இருக்கான் அப்படின்னு சொன்னாராம். அப்போ யார் அந்த வீரன் அப்படின்னு அவங்க கேட்கும்போது என்னுடைய கோபந்தான் அப்படின்னாராம். அப்போ நீங்கள் கோபத்தை சில நேரங்களில் ஜெயிக்கிறது, கோபத்தை அடக்கிறதும் வேறு, கோபத்தை ஜெயிக்கிறதும் வேறு. சில கனவீனப்படுத்தக்கூடிய நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கனம், அப்போ மேன்மைங்கிறது கனம், ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஹானர். உங்களெல்லாம் கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கணும். இப்போ நாற்பது நாள் நீங்கள் காலையில் பிரயாசப்பட்டு வந்து ஜெபிப்பதற்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு மேன்மை வரணும், உங்கள் வேலையில் ஒரு மேன்மை வரணும். அப்போ கர்த்தர் வந்து முதலாவது சொல்லக்கூடிய காரணம், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ரெண்டாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
ம் ம் அப்போ ரெண்டாவது வசனமும் செவி கொடுத்தல் பற்றி தான். உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பாலிக்கும். பலிக்கிறதுனா என்னது? சொல்லப்படுறது உங்களுக்கு நிறைவேறணும். அல்லேலூயா. அப்போ இந்த நாலாவது மாதம் முடிவில் இருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் எல்லாம் பலிக்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. ஆசீர்வாதங்கள் எல்லாம் பலிக்கணும்.
காரணமில்லாமல் இட்ட சாபம் வந்து என்ன ஆகாது, நிறைவேறாது, தங்காது. ஆனால் ஆசீர்வாதமும் பலிக்கணும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ தேவ சமூகத்தில் ரெண்டாவதும் கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரின் செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு பலிக்கும். அப்போ நீங்கள் ஒரு பத்து ஆசீர்வாதங்கள், பத்து நன்மைகள், பத்து நிறைவேறாத காரியங்களை நீங்கள் எழுதி வச்சு இந்த வருகிற ஏழு நாளும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கையில். இந்த வாரத்திலேருந்து இந்த வாரம் முப்பத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையை தவிர ஆறு நாள் ஈஸ்டர்னு நம்மளுக்கு பண்டிகை. ஒரு ஆறு நாளோ ஏழு நாளோ ஒரு பத்து காரியத்தை எடுத்து ஒரு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. ஒரு பத்து பத்து முறை. அப்போ நூறு ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஒரு பத்து காரியம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய பெரிய காரியமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அந்த ஸ்தோத்திரத்தினால கர்த்தர் அந்த வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு பலிக்கும்படி அவர் பண்ணுவார். அது மாத்திரமல்ல, இப்போ முக்கியமாக நம்ம சில வார்த்தைகள் அப்படியே நம்ம எல்லா வார்த்தைகளையும் வாசிக்கலாம். நாலாவது வசனத்தை நீங்கள் வாசிங்கப்பா.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய
உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது கர்ப்பத்தின் கனி. இப்போ உங்களுக்கெல்லாம் நல்ல பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைகளெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கும். உங்கள் பிள்ளைகள் படிக்கிற படிப்பு, அந்த பிள்ளைகள் எடுக்கிற முயற்சி, அவருடைய வேலை எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் கர்ப்பத்தின் கனியும். அப்போ கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கக்கூடிய ஒரு சுதந்திரம். கர்த்தர் தான் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுக்கிறார். அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும். நீங்கள் நான் நான் அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் காலையில் ஜெபிக்கும் பொழுது ஒவ்வொரு பிரயாசத்தின் மத்தியில் வர்றீங்க. நம்ம நாற்பது நாள் ஜெபத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் தான் சாயங்காலம் நிறையா ஊழியம் வருது, வெளியில் போகிறது, லேட்டாக தூங்குகிறோம், காலையில் எந்திக்க முடியறதில்ல. ஒரு அஞ்சு மணிக்கு அலாரம் வைக்கிறோம். அஞ்சு மணிலேருந்து அஞ்சே கால் வரைக்கும் தூங்குற தூக்கம் பெரிய நல்ல தூக்கமாக தெரியுது, அஞ்சே கால். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம ஒரு பலிபீடத்தில் வைக்கிற மாதிரி நம்ம அதை வச்சு தான் என்ன பண்ணுறோம், காலை தூக்கத்தை விட்டு தான் நம்ம வர்றோம். இப்போ கர்த்தர் அதுக்கு ஒரு உதவி செய்வார். காலையிலே பலி செலுத்தப்படுகிற நேரம் அப்படின்னு சொல்லி பைபிளில் நிறைய காரியம் இருக்குது. இப்போ நான் இன்றைக்கி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் கர்ப்பத்தின் கனி எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். உங்களை காட்டிலும் உங்கள் பிள்ளைகள் டேலண்டாக இருக்கணும். உங்களை காட்டிலும் உங்கள் பிள்ளைகள் நல்ல நிலைமையில் இருக்கணும். எத்தனையோ கஷ்டத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சமாளிக்கிறீங்க.
எத்தனையோ காரியத்தை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்க பிள்ளைகளுக்காக. இப்போ நேற்றைய தினத்தில் எங்கள் வீட்டில் திடீர்னு கம்மங்கூழ் ரெடி பண்ணாங்க. நாங்கள்லாம் அலட்சியமாக பார்த்தோம், இது என்ன கம்மங்கூழா, இதெல்லாம் எங்கே ரோட்டில் விற்கிறது தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மங்கூழ் ரெடி பண்ணிட்டோம். ஒரு சட்டி நிறையா. இதெல்லாம் பாருங்கள் வேஸ்ட்டாக தான் போக போகுது, தூர ஊற்ற போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது கம்மங்கூழ்லாம் போட்டு தயிரெல்லாம் போட்டு கரைச்ச உடனே ஒரு டம்ளர் குடிக்க ஆரம்பித்தவங்க நாலு நாலு டம்ளர் குடித்து கடைசியில் கம்மங்கூழ் கரைச்ச ஆளுக்கு இல்லை, அரை டம்ளர். அதுதான் தியாகம். நம்ம டென்ஷன் கேட்டா, அம்மா உனக்கு இல்லையா, மம்மி உனக்கு இல்லையா, உனக்கு இல்லையா அப்படின்னு சொன்னேன். எப்போ எங்கள் வீட்டம்மா சொன்னாங்க, நானும் இவ்வளோ காணும் இதை நான் கரைச்சிட்டேனே, இது எங்கே மீனாக போயிருமோன்னு பயந்தேன். கடைசியில் கரைச்சாலு கொஞ்சம் போல் குடித்தாங்க. இப்படிலாம் நீங்களும் தான் தியாகம் பண்ணுவீங்க உங்கள் வீட்டுக்குள்ளே. அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுக்காக தியாகம் பண்ணுறீங்க. பிள்ளைகளுக்கு சில பிள்ளைகளுக்கு தெரியும், சில பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் அதுக்கு உங்களுக்கு ஒரு பலனை வச்சிருக்கிறார். ஏன்னா உங்கள் பிள்ளைகளாக இருந்தால் கூட உங்கள் பிள்ளைகளுக்காக சில காரியங்கள் என்ன பண்ணுறீங்க, விட்டு கொடுக்குறீங்க. கற்பத்தின் கனியும். அடுத்தபடியாக நீங்கள் வாசிச்சிங்கன்னா நிலத்தின் கனி. நிலத்தின் கனி அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் எல்லாத்தையும் குறிக்கிறது. அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த விவசாயம் அந்த பண்ணுறது ஒரு பெரிய ஒரு தொழில், மந்தை ஒரு தொழில். இதெல்லாம் கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கொடுக்கிறாரா, ஒரு மந்தை பெருகணும். அப்போ நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய கையின் பிரயாசம், உங்களுடைய சேமிப்பு எல்லாம் ஆசீர்வதிக்கப்படக்கூடிய ஒரு காரியம். அப்போ இந்த நாளில் மூணாவது கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், உங்களுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார், உங்கள் வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற, செய்து கொண்டிருக்கிற எல்லா காரியத்திலையும் ஒரு மிகப்பெரிய நன்மையை தருவார். ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும் ஒப்பு கொடுப்பார்.
ம் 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 ம்
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
ம் ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஒரு வழியாக உனக்கு ஏழு வழியாக உனக்கு முன்பாக ஓடி போவார். இப்போ நேற்று நேரத்தில் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், இப்போ ஒரு சீசன் இருக்குது. என்ன சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழியர்களுக்கு விரோதமாக சில ஆயுதங்கள் என்ன பண்ணுது, உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியர்களை பற்றி கேள்விப்படுறீங்க, பிரபலமான ஊழியர்களை பற்றி கேள்விப்படுறீங்க. ஒரு ரெண்டு பேராவது ஃபோன் பண்ணி என்னுடைய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது சில நேரங்களில் இதில் உண்மையாக பொய்யாங்கிறது காலம் அதை விளங்க பண்ணும். இப்போ ஆண்டவர் வந்து கருத்தாக சொன்னார், இனி வருகிற நாட்களில் முதல்ல ஊழியரை தான் தொடுவான்.
ஆமென்.
ஊழியர்களை தொட்டாச்சுன்னா அவனுக்கு பின்னாடி இருக்கிற பத்து பேரோ நூறு பேரோ ஐம்பது பேரோ ரெண்டாயிரம் பேரோ. அதற்கு பிறகு யாரெல்லாம் சபையில் கர்த்தருக்கு உண்மையாக எழும்ப நினைக்கிறாங்களோ, ஏதாவது ஒரு சபையில் நம்ம ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை செய்யணும், கர்த்தருக்காக கொடுக்க நினைக்கணும், அடுத்தெல்லாம் டார்கெட்டு அவங்க மேலே. அப்போது அதனால் ஒவ்வொரு உன்னுடைய சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் உனக்கு முக்கியம், ஒவ்வொருத்தரும் முக்கியம்.
ஆமென்.
குறிப்பாக அவங்களுடைய பாதுகாப்புக்கு நீ விசேஷமாக ஜெபம் பண்ணணும். குடும்பத்தின் பாதுகாப்பு, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு விரோதமாக சத்துரு எழும்பக்கூடிய காரியம், இதுக்கு கருத்தாக ஜெபம் பண்ணணும். ஏன்னா இந்த கொஞ்ச காலம்தான் அவனுக்கு இருக்குது, பிசாசுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்கிறபடினால அவனுடைய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி தேசத்தில் ரொம்ப மூர்க்கமாக எழும்பி கொண்டு இருக்கிறது. சபைகள் வளர்ந்து விடக்கூடாதபடி, சபைகளில் ஒரு வளர்ச்சி வரக்கூடாதபடி, சபை ஜனங்கள் வந்து விசுவாசத்தை விட்டும் பரிசுத்தத்தை விட்டும் விலகி போவதற்காக எத்தனையோ காரியங்கள் நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த நாளில் உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் இது. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொன்ன வார்த்தை தான். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வழியாக வர்றவங்க ஏழு வழியாக சிதறி ஓடுவாங்களாம். கர்த்தர் அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சத்துரு கிரியை எல்லாம் சிதறடிக்கப்பட போகுது. ஒருவேளை ஏதோ ஒரு சத்துரு போராட்டத்தில் நீங்கள் அந்த போராட்டத்தின் பாதையிலே நீங்கள் வந்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நான் காலையில் சொல்கிறேன். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா பொல்லாத கிரியைகள் இந்த மாதத்தோடு ஸ்டாப் ஆகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்பின காரியம், ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கர்த்தர் அதுதான் செய்ய போகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பினவங்களை ஏழு வழியாக ஓடி போக பண்ணுவார், இல்லைன்னா சமாதானமாகும்படி செய்வார். அப்போ கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே கர்த்தர் வைக்கிறார். அடுத்தபடியாக நீங்கள் வாசிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வசனம், ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
ஆ ம் ம் ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்த. இதில் ரொம்ப முக்கியமான வார்த்தை, பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னு வச்சுடுங்களேன். ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் போய் ஒரு சாட்சி சொன்னால் அவங்க என்ன சாட்சி சொல்கிறாங்களோ அந்த சாட்சியின் அடிப்படையில் தான் தீர்ப்பேவான்.
புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நீதிமன்றம், அந்த நீதிபதிகள் கிறிஸ்துவ ஜனங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அந்த பரிசுத்தத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். நான் அந்த செய்தியை வாசிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முன்னாடி வரைக்கும் மெட்ராஸு அந்த ஹைகோர்ட்டில் எவ்வளவோ தீர்ப்புகள் அந்த கிறிஸ்துவ மக்கள் சொன்ன தீர்ப்பின்படி எழுதப்பட்டு, இந்த சாரி சாட்சியின்படி தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கான். அப்போ கிறிஸ்தவர்கள் மேலே எவ்வளவு இப்பமும் நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வேதக்காரர், அவங்க வேதக்காரங்க அப்படிம்பாங்க. எங்கள் ஊரில் இன்னும் அப்படி தான் சொல்கிறாங்க. பக்கத்து ஊரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேதக்காரங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, கிறிஸ்தவங்களான்னு தெரியாது. அப்போ வேதம், அதனால தான் அதில் கட்டளைகள். நீங்கள் கர்த்தருடைய கட்டளைகளை நீங்கள் கை கொண்டீங்கனாலே உங்களை பரிசுத்த ஜனமாக கர்த்தர் வைப்பார். பத்து கட்டளை இருக்குது. பத்து கட்டளையும் நம்ம என்ன பண்ணணும்? கைப்பிடி அந்த கடைப்பிடிக்கணும். இயேசு கிறிஸ்து சொல்வார், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிற ஒரு கட்டளையை அவர் நம்மளுக்கு பிரதானமாக கொடுத்திருக்கிறார். அப்போ கர்த்தர் நம்மளை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவாராம். பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிங்க பார்ப்போம். ரொம்ப ஆ
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யும், மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தையும் திறப்பார்.
ம் மழை பெய்யவும் ம் ம் ம்
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ.
நீயோ
இது ரொம்ப ஒரு முக்கியமான வசனம். கடன் இல்லாதபடி யாருமே இல்லை. கடன் கடன்பட்டர் கடன்பட்ட கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கினது போல கலங்கினான்னு இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லி நான் பத்தாப்பு படிக்கும்போது அந்த செய்யுள்ள படிச்சிருக்கேன். கடன் பட்டார் நெஞ்சம் கலங்கிக்கிட்டே இருக்குமா. இப்போ நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் என்ன கடன் இருந்தாலும் சரி, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாக மாறணும். அல்லேலூயா. அப்போ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஜாதிகள் அப்படிங்கிறது தேசத்துக்கே தேசத்துக்கே குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. நான் ரொம்ப முக்கியமாக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த நாற்பது நாள் ஜெபத்தில் திருமண தடைகள் மாறணும், கற்பத்தின் கனிகள் கிடைக்கணும். மூணாவதாக ஜெபிக்கக்கூடிய காரியம் கடன் பிரச்சனை. அநேகர் கஷ்டப்பட்டு உழைத்து வட்டிக்கு கொடுக்குறாங்க, கடனை கொடுக்குறாங்க. அவங்க ஆசைப்பட்ட பொருளை கூட வாங்கி ஒரு அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்களுடைய பணமெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டு இரவும் பகலுமாக உழைக்கிறாங்க. உழைச்சி வரக்கூடிய பணம் கடன்களுக்கு போகுது. நிறைய சொல்கிறாங்க கடன் காரியங்கள். கடனெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இவ்வளவு தான் எங்கள் கையில் இருக்கும், இதை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணணும், எங்கள் வாழ்க்கையை நடத்தணும்னு செலவுங்கள்லாம் சொல்லும் பொழுது எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் இந்த நாற்பது நாள் ஜெபத்துக்கு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எல்லா கடன்லேருந்து வெளியில் வந்துடணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நகை கடன் வச்சுருக்கிறவங்க ஒரு காலத்தில் ஈஸியாக நகை கடனை போய் வச்சாங்க. இப்போ ரொம்ப கடினமாயிட்டு நகை கடனை வச்சுட்டு என்ன பண்ணலாம், அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்போ அப்படி இல்லை, நீங்கள் முழுசாக கொண்டு போய் பணத்தை கட்டி திருப்பிட்டு முழுசாக பணத்தை திருப்பிட்டு என்ன பண்ணணும், அடுத்தால மறுநாள் தான் போய் நீங்கள் வைக்கணும். திருப்புறதுக்கு உங்களுக்கு யாருக்காவது பணம் தரணும். இன்றைக்கி அதிகமான விளம்பரம் இந்த ப்ரைவேட்டு நகைக்கடைக்காரங்களெல்லாம் இன்றைக்கி பேப்பரை திருப்புனீங்கன்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். தினத்தந்தியில் நான் நேற்று ஒரு இடத்துல போய் பேப்பர் படித்து பார்த்தீங்கன்னா, நகை அடகு வைத்ததை மீட்டு அதிக வட்டிக்கு பெறுவதற்குன்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது விளம்பரம் நான் பார்த்தேன். ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு முதல்ல இருக்கும். இப்போ எப்படி பிஸ்னஸ் அவங்க பிஸ்னஸ் டெவலப் ஆகுது பாருங்கள். அப்போது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஜுவல் லோன் வச்சுருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஹவுசிங் லோனோ பர்சனல் லோனோ எதாக இருந்தாலும் சரி, அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த இஎம்ஐக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. அப்போ நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பா. இந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்க மேலே வைப்பாராக. அடுத்தபடியாக பதினாலை வாசிங்க பார்ப்போம். வாசிச்சு நான் ஜெபி.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாகாமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
ஆ ம் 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 ஆ இதுதான் கடைசியை நான் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு லீடர்ஷிப்புடைய அதிகாரம். நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, நீங்கள் வாளாக இருக்கக்கூடாது, தலையாக இருக்கணும். அல்லேலூயா. ஏன் வாளாக இருக்கக்கூடாது? வால் தான் ஆடிட்டு கிடக்கும். அல்லேலூயா. வால் தான் ஆடிட்டு கிடக்கும். ஒரு பெரிய கட்சி இருக்குது அப்படின்னா, கட்சியில் இருக்கிற கவுன்சிலரோ செயலாளரோ பொருளாளரோ என்ன பண்ணுவார்? வீட்டில் தூங்கிக்கிட்டு இருப்பார். இந்த கடைசி தொண்டன்லாம் என்ன பண்ணுவாங்க? அடிச்சுட்டு கிடப்பாங்க. அல்லேலூயா. கடைசி தொண்டன் பல பிரச்சனையில் இருப்பான். ஒரே வீட்டுக்குள்ளே மூணு கட்சி இருக்கும், மூணு பேரும் பேசாமல் இருப்பான். புரியுதுங்களா? ஆனால் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் எல்லாம் ஒன்றா உட்காந்துருப்பாங்க. ஒரு ஆளுநர் விருந்து கொடுக்குறாருன்னா அதில் எல்லா எல்லா கட்சியும் ஒன்றா உட்காந்துருக்கும். இப்போ குடியரசுத் தலைவர் விருந்து கொடுப்பார். அந்த இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியெல்லாம் அங்கே நடந்துச்சு. அதில் பார்த்தா எல்லா கட்சிக்காரங்களும் என்ன பண்ணுறாங்க? அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? வாலாக இருக்கக்கூடாது, தலையாக இருக்கக்கூடாது. பள்ளி வால் கட்டாயிட்டுனா வால் மட்டும் துள்ளிட்டே கிடக்கும். சரியா? அந்த வாலுக்கு மேலே இருக்கிற பகுதி போய் ஒரு சேஃப்டியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். தலை அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்வு. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு மகளிர் குழுவிலே நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்கன்னா நீங்கள் சொல்கிறத தான் அவங்க கேட்கணும். அல்லேலூயா. நீங்கள் சொல்கிறத கேட்கணும். நீங்கள் மகளிர் குழுவில் இருக்கிறீங்க, எல்லா மக்களும் இருப்பாங்க, இந்து மக்கள் இருப்பாங்க, எல்லா ஜனங்களும் இருப்பாங்க. எங்கள் வீட்டம்மா வந்து ஒரு மகளிர் குழுவில் லீடராக இருந்தாங்க. அப்போ அந்த மகளிர் குழு ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டு மாரியம்மனுக்கு ஒரு பெரிய கூழுக்காக ஒரு அண்டா வாங்கி வைப்போம் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டம்மா மட்டும்தான் கிறிஸ்டின். போல்ட்டா போய் சொன்னாங்க, என் காசு ஒரு காசு கூட விளையாட்டு மாரியம்மனுக்கு வராது.
என்னையை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், என் பணம் ஒரு பணம் கூட எடுக்கக்கூடாது, போல்ட்டாக நின்னாங்க. அப்போ இன்னொருத்தர் ரெண்டு பேர் ஆர்சி ஒரு அக்கா, அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க. அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க அறகுறையான ஆட்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க இவங்ககிட்ட சண்டைக்கு வந்து கடைசியில் பல குழப்பத்துக்கு ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டம்மாவை இப்போ குழுவுக்கே வேண்டான்ட்டு இவங்க நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இவங்களை சொல்லாமல் ஒரு குழு ஆரம்பித்து மூணு வாரத்தில் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாம் நம்ம உலகத்தோடு நம்ம இருக்கணும் இருக்கணும். சில நேரத்தில் உங்களுடைய வைராக்கியத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும். சில நேரத்தில் நீங்கள் வைராக்கியத்தை நீங்கள் வெளிப்படுத்தி தான் ஆகணும். நீங்கள் அந்த வைராக்கியத்தை வெளிப்படுத்துறது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை தலையாக வைப்பார், வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் நீங்கள் மேலாவீங்க. இந்த வசனத்தின்படியெல்லாம் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் வீட்டில் போய் இந்த வசனங்களை இன்றைக்கி ஒரு தடவை வாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நிற்போம். இந்த உபாகமம் இருபத்தி எட்டில் சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் உங்களுக்கு ஒரு மேன்மையை சீக்கிரத்தில் கொடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மை, ஒரு ப்ரொமோஷன், ஒரு கணம், ஒரு ஹானர் உங்களை தேடி வரணும். எல்லா ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையில் பலிக்கணும். உங்களுடைய கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய எல்லா விதமான பொல்லாத கிரியைகளெல்லாம் அழிக்கப்படணும். அடுத்தபடியாக நீங்கள் முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஜனமாக கர்த்தர் உங்களை நிலைப்படுத்தணும். உங்கள் நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கணும். நீங்கள் வாளாகாமல் தலையாகணும், நீங்கள் கீழாகாமல் மேலாகணும். நல்லா ஒரு விஷயம் கூட ஜெபிப்போமா? எல்லாரும் ஒரு விஷயம் கூட ஜெபிப்போம். எல்லாம் ஜெபம் பண்ணணும். இந்த ஆசீர்வாதம் இந்த காலை ஜெபத்தில் வந்திருக்கிற உங்கள் எல்லார் மேலும் பலிப்பதாக, இந்த நன்மைகள் அப்படியே நிறைவேறுவதாக. அப்படியே நம்ம ஜெபித்து நிறைவு செய்ய போகிறோம். என்னுடைய மனைவி இப்போ முன்னாடி வந்து இந்த நம்ம கேட்ட வார்த்தையின்படி ஜெபித்து நம்ம இந்த நாளிலே இந்த காலை ஆராதனையை நிறைவு செய்யலாம். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ராஜா, எங்களை அதிக அதிகமாக நடந்து நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்ற வார்த்தையின்படி அப்பா, காலைதோறும் என் கிருபை புதிதாக இருக்கிற என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, அந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் நேராக கடந்து வந்து உம்மை ஆராதித்த, உம்மை உயர்த்தின அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அந்த நாளில் நிறைவேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நீ உண்மையாய் நீ செவி கொடுப்பாயானால் இந்த உலகத்தில் நான் உன்னை மேன்மையாக நான் வைப்பேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. அது மாத்திரமல்ல, அநேக ஜாதிகளுக்கு முன்பதாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தரப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி இந்த நாளில் ஒரு மேன்மையை நீர் வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்லப்பா, நான் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய எடுக்கிற எல்லா பிரயாசங்களையும் எல்லா காரியத்திலையும் அப்பா கைகளின் பிரயாசங்களில் குடும்ப காரியங்களில் எல்லாவற்றிலும் பிள்ளைகளை நீர் தலையாக அப்பா நீர் மேலாக நீர் வைத்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ அநேக ஜாதிக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளை எல்லாம் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் அநேக ஜாதிகளுக்கு பிள்ளைகள் கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றி பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வல்லமையுடையவர் அப்படியே நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் செய்ய போகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உபாகமம் இருபத்தி எட்டாவது தகப்பனை அதிகாரத்தில் உள்ள ஒன்று முதல் பதினஞ்சு வரைக்கும் இருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த காலை ஜெபத்திலே கலந்து கொண்டு கர்த்தரை ஆராதித்த உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் ஆண்டவருடைய வருகை பரியந்தம் தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.